இன்றைய Raasi Palan ஜனவரி 21, 2024 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் தேதி தை 7, இஸ்லாமிக் தேதி ரஜப் 9. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மதியம் 1:30 முதல் 2:30 வரை. சூரியோதயம் 6:35, ராகு காலம் 4:30 முதல் 6 வரை, யமகண்டம் 12 முதல் 1:30 வரை, கூலிகை 3 முதல் 4:30 வரை. பிறை வளர்பிறை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், யோகம் சித்த யோகம், திதி ஏகாதசி மாலை 9:58 வரை, நட்சத்திரம் ரோஹிணி காலை 6:03 வரை, இரும்பு நாளிகை 4:10. சந்திராஷ்டமம் சித்திரை, லக்னம் மகரம். மேசம், இன்று உங்களுக்கு கடினமான நாளாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக காணப்படும். உங்கள் சக பணியாளர்களுடன் பழகும் போது கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. நிதி நிலைமை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். லாபம் மற்றும் விற்பனை சுமாராக இருக்கும். இன்றைய நாள் சீரான முடிவுகளுக்கு சாதகமாக அமையாது. சில நேரங்களில் நம்பிக்கையின்றி காணப்படும். எனினும் நீங்கள் நம்பிக்கையை மீட்டமைக்க வேண்டும். உங்கள் துணையுடன் அன்பான உறவினை பகிர்ந்து கொள்வது கடினமாக இருக்கும். உங்கள் துணையுடன் அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். உங்கள் தாயின் உடல்நிலைக்காக கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடும். ரிஷபம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை கையாளும் போது கவனம் தேவை. உங்கள் பணி எளிதாக நடக்க உங்கள் அறிவுத்திறனை பயன்படுத்தி கையாள வேண்டும். உங்கள் மூத்தவர்களின் ஆலோசனை பெற வேண்டும். பண வளர்ச்சி காணப்படாது. குடும்பத்திற்காக அதிக அளவில் பணம் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். லாபம் மற்றும் விற்பனை சுமாராக இருக்கும். பயணங்களுக்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. உங்கள் செயல்களை கையாளும் பொழுது பொறுமையாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடம் கருத்து வேறுபாட்டின் காரணமாக உங்கள் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் காணப்படுவதை வெளிப்படுத்துவீர்கள். பருவ மாறுபாடுகள் காரணமாக தொண்டை வலி ஏற்படும். மிதுனம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். பணியிட சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்காது. வேலையை பொறுத்தவரை பட்டியலிட்டு பணியை செய்வது சிறப்பாக இருக்கும். தேவையற்ற செலவினங்கள் மேற் செலவினங்களாக ஏற்படும். உங்கள் செலவுகளை தவிர்ப்பதற்கு குறைந்த அளவு சாத்தியமே உள்ளது. லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும். நீங்கள் அசம்பாவிதங்களை தடுக்க கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் சூடான வார்த்தைகளை பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் பேசும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். உடற்பயிற்சி செய்வதன் மூலம் உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். கடகம், இன்று உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நாளாக இருக்கும். பணியில் சிறந்த வளர்ச்சி காணப்படும். சக பணியாளர்கள் உங்கள் செயல்திறனை கண்டு பொறாமைப்படுவார்கள். உங்கள் பணியை பொறுத்தவரை பல்வேறு புதிய வாய்ப்புகளை ஆராயும் நிலையில் இருப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். உங்கள் சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் காணப்படும். லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான உயர்ந்த லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். புதிய நட்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.
சிம்மம், இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக இருக்கும். புதிய வேலை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு கிடைக்கும் நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். நிதியை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கும். லாபம் மற்றும் விற்பனை நன்றாக இருக்கும். சிறிய முயற்சிகள் கூட இன்று உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய நண்பர்களின் மற்றும் கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் துணையுடன் நேர்மறை எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். கன்னி, இன்று உங்களுக்கு அசௌகரியமான நாளாக இருக்கும். பணியிட சூழ்நிலை உங்களுக்கு சவாலாக அமையும். உங்கள் செயல்பாட்டிற்கான அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்காது. அதிக செலவினங்கள் காணப்படும். வீட்டு மறுசீரமைப்பிற்கும் பணத்தை செலவு செய்வீர்கள். லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உங்கள் மனதை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். உங்கள் அன்பானவர்களிடம் பேசுவதில் தயக்கம் காணப்படலாம். கருத்து வேறுபாட்டின் காரணமாக உங்கள் துணையுடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். துலாம், இன்று உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக காணப்படும். பணியில் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக முடிப்பதற்கு நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும். உங்கள் உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். வெற்றியில் கவனத்தை செலுத்த நம்பிக்கை ஒன்றே அவசியம். நீங்கள் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். உங்களிடம் காணப்படும் அகந்தை உணர்வு காரணமாக உங்கள் துணையிடம் மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான வாய்ப்புகள் உள்ளன. விருச்சகம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். பணிச்சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். உங்கள் அணுகுமுறையில் யதார்த்தமும் கவனமும் காணப்படும். உங்களுக்கு சேமிப்பது எளிதாக இருக்கும். எதிர்பாராத வகையிலும் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படும். லாபம் மற்றும் விற்பனை சுமாராக இருக்கும். அதிக அளவில் பலன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் காணப்படும். ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது ஆறுதலை அளிக்கும். உங்கள் துணையுடன் அன்பான உணர்வுகளை மகிழ்ச்சியான வார்த்தைகளில் பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். தனுசு, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் திறமை மற்றும் உறுதி காரணமாக உங்கள் பணிகளில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் உங்கள் பணிகளை நேர்மையாக செய்வீர்கள். எதிர்பாராத வகையில் பணம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான சிறுவகை கடனாக கூட இருக்கலாம். லாபம் மற்றும் விற்பனை சாதகமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளின் வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் தொடர்பாடல் திறமை நன்கு வெளிப்படும். உங்கள் சாதனைகள் மூலம் உங்கள் திறனை உணர முடியும். உங்கள் துணையுடனான உங்கள் அணுகுமுறையில் நேர்மை காணப்படும். நீங்கள் திடமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். மகரம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. பணிகளை ஆற்றும் பொழுது நீங்கள் தவறுகள் செய்ய நேரலாம். பணியில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். பணப்புழக்கம் திருப்தி அளிக்காது. கூடுதல் செலவினங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்களுக்கு அதிருப்தியை அளிக்கும். லாபம் மற்றும் விற்பனை நன்றாக இருக்கும். நீங்கள் சாந்தமாகவும் மகிழ்ச்சியுடனும் இருப்பது நல்லது. இன்றைய செயல்களை சிறந்த முறையில் நிர்வகிக்க நீங்கள் வளைந்து கொடுத்து போக வேண்டியது அவசியம். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும்.
கும்பம், இன்று உங்களுக்கு சாதாரண நாளாக இருக்கும். பணிகளில் தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். உங்கள் தவறுகள் உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்திற்கு கூட செல்லலாம். பணவரவு மகிழ்ச்சி அளிக்கும். எதிர்பாராத வகையில் சம்பாதிப்பீர்கள். எனினும் அதில் திருப்தி அடைய மாட்டீர்கள். நாளின் இறுதியில் தேவையற்ற செலவுகளை சந்திப்பீர்கள். லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்காது. அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. பயத்தின் காரணமாக சோர்ந்து காணப்படுவீர்கள். உங்கள் துணையிடம் கருத்துக்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.
மீனம், இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் உங்கள் ஆக்கத்திறனை மேம்படுத்தி மிகவும் சிறந்த முறையில் பணியாற்ற முடியும். கடினமான பணிகளை கூட எளிதாக முடிக்கும் திறன் உங்களிடம் காணப்படும். கணிசமான பண வளர்ச்சியை காண்பீர்கள். அதிர்ஷ்டகரமான நாளாக இருப்பதால் பணவரவு அதிகமாக இருக்கும். லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும். நீங்கள் உயர்ந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். நடக்கும் நிகழ்வுகள் மகிழ்ச்சி அளிக்கும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே இருக்கும் அன்பு மற்றும் ஆழ்ந்த புரிந்துணர்வு காரணமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீங்கள் அதிக ஆற்றலுடன் காணப்படுவீர்கள்.